அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பாகக்காய் வேர்க்கடலையை வச்சு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து பாருங்கள் இந்த சைஸில் அஞ்சு பாகக்காய் எடுத்திருக்கேன். பாகக்காய் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு உள்ளே உள்ள அந்த விதைகள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அஞ்சு பாகக்காயும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
பாகக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த சைஸு கட் பண்ணால் போதும். ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம், பெருசாகவும் வேண்டாம். இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே அரை கப் வேர்க்கடலையை நைட்டே வந்து ஊற வச்சுட்டோம். பாருங்கள், வேர்க்கடலை நல்லா ஊறிருக்கு. இப்போ பாகக்காய் வேர்க்கடலை ரெண்டையுமே இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊறின வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அடியில் ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து பாகக்காய் ஆட் பண்ணலாம். கட் பண்ணி வச்ச பாகக்காய் எல்லாத்தையும் இதுக்கு மேலே சேர்த்துருவோம். ஒன்றா தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. தண்ணியும் சேர்த்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். பாகக்காய் வேர்க்கடலை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். லேசாக மேலாக கலந்து விட்டுக்கோங்க. அடியில் வேர்க்கடலை அப்படியே இருக்கட்டும். மேலாக மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம விசில் போட்டுடலாம். மூணு விசில் வந்து ரெடி ஆகட்டும். பாகக்காய் வேர்க்கடலை வேகிறதுக்குள்ளே வறுத்தரைக்க வேண்டியதை வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம் கட்டி பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்காக. இப்போ அதில் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரெசிபிக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட தாளித்து போடும் போது போட்டுக்கலாம். பெருங்காயம் எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஒன்றரை ஸ்பூன் தனியா மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன் வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவந்து வறுபடணும். பருப்போட வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துப்போம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பொடி போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வரமிளகா சேர்க்க போகிறோம். ஆறு வரமிளகா உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். கலந்துப்போம். எல்லாமே வறுபட்டு வரட்டும். பருப்பெல்லாம் செவந்து வறுபட்டாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கப் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூட்டிலே எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எல்லாமே கொஞ்சம் கூலாகட்டும். வறுத்தது வந்து நல்லா ஆறட்டும். குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட பாகக்காய் வேர்க்கடலை எல்லாமே வெந்து வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கையில் எடுத்து மசிச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம். புளித்தண்ணியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். புளித்தண்ணியோடு சேர்த்து பாகக்காய் வேர்க்கடலை கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்ததை அரைச்சிட்டு வந்துடலாம். புளி வாசனை போக கொதிக்கணும். அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் பெருங்காயத்தையும் வரமிளகாயும் சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு எல்லாத்தையும் மீதி எல்லாத்தையும் போட்டு அரைப்போம். ஏன்னா இது ரெண்டையும் சேர்த்து போட்டால் மசியாது. ஃபஸ்ட்டு வரமிளகாயை அரைச்சிட்டு மீதி எல்லாத்தையும் அப்புறம் சேர்க்கலாம். ஒரு சுற்று சுற்றி எடுத்துப்போம். வரமிளகா பெருங்காயத்தை இந்த அளவுக்கு ஒரு சுற்று சுற்றிட்டோம். மீதி வறுத்தது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். மீதி வறுத்ததை உள்ளே சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். புளி வாசனை போக புளித்தண்ணியோடு சேர்த்து கொதிச்செடுத்து இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக கருப்பு கொத்துக்கடலை, வெள்ளை கொத்துக்கடலை, காராமணி எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பட்டாணி, கடலை பருப்பையும் ஊற வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விழுதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. அப்படியே கலந்து விட்டுப்போம். கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்குது விழுதை சேர்த்தனால. கொஞ்சமாக இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். சேர்ந்து கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். பாகக்காய் வேகிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி துவரம் பருப்பை மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பருப்போடு சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து கலந்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்லேயே வச்சுட்டு சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லத்தையும் ஆட் பண்ணிடலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். கலந்துப்போம்.
தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயிலே தாளிங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு, கடுகு வெடிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். தாளிச்சதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி மேலே போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான பாகக்காய் வேர்க்கடலை போட்டு பிட்டில் அருமையாக ரெடியாக எடுத்து வறுத்தரைச்ச பொடியெலாம் போட்டு பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் வேர்க்கடலையும் போட்டனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரண பாகக்காய் ரெசிபியோட இந்த மாதிரி நீங்கள் வறுத்தரைச்சி போட்டு இதெல்லாம் வேக வச்சு போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் குழம்பு சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். ஆல் இன் ஒன் டிஷ்ஷாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.